மேற்பட்ட, அதாவது ஒரு கர்ப்பிணி உட்பட துயரமான ஒரு உண்மையிலேயே ஒரு பேரை தூக்கி செத்த உடனே, அதாவது சாப்பாடு இல்லாம செத்த உடனே நடுக்கடல் தூக்கி வீசிருக்கணும். எவ்வளவு ஒரு கொடு. Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்கன்னு நான் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய என்ன வந்து பார்க்க போறோம், நேரத்தை பற்றி பேச போறோம்னு சொன்னா வந்துட்டு இந்த ரோஹிங்கியா அகதிகள், மியன்மார் அகதி, மியன்மார் அகதி, மியன்மார்ல இருந்து வந்திருக்கு. உண்மைதான், மியன்மார்ல இருந்து தான் அந்த போட் வந்தது. ஆனா அவர்கள் வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமா மியன்மார்ல அகதிகளா வாழ்ந்த ரோஹிங்கியா இனத்தவர். இந்த ரோஹிங்கியான்றவர்கள் தான் வந்து இந்த மியன்மார்ல பன்னெண்டு வருஷத்துக்கு மேல ஐநாண்ட பராமரிப்புக்கு கீழே வாழ்ந்து வந்தவர். அவர்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும், நியாயம் கிடைக்கும், தங்களை ஒரு பெரிதொரு நல்ல ஒரு நாட்டுக்கு, அதாவது ரோஹிங்கியா மக்கள் வந்து தங்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள்ல வந்து மியன்மார்ல போய் இருந்தவர்கள் தான் இந்த நூற்றுக்கு மேற்பட்ட பத்தொன்பதாம் தேதி முல்லைத்தீவு கடல்ல வந்து அடைந்த இந்த ரோஹிங்கியா இனத்தவர்கள். இவர்கள் வந்து அங்க கஷ்டத்தால கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னுக்கே அந்த மியன்மாரை விட்டு வெளியே வந்துட்டோம். வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாம அங்கஞ்சு திரிஞ்சு டிசம்பர் நாலாம் தேதி தான் வந்து மியன்மார்ல இருந்து இலங்கைக்குன்னு சொல்லி தங்களுடைய பணங்கள் அதுகளை கொடுத்து வெளிக்கிட்டு இருக்கிறோம். அது சம்பந்தமா நான் உங்களுக்கு பின்னுக்கு சொல்றேன். அதுக்கு முன்னுக்கு என்ன நடந்ததுன்னு பார்த்தா, இந்த பத்தொன்பதாம் தேதி கரை ஒதுங்கின இந்த கப்பல்ல நூற்றுக்கு மேற்பட்ட, அதாவது ஒரு கர்ப்பிணி உட்பட மற்றும் சிறுவர்கள், ஆண்கள், பெண்கள்னு சொல்லி நூற்றுக்கு மேற்பட்ட கிட்டத்தட்ட நூற்றி முப்பது சிறுவர்கள் சொல்லியிருந்தவர். வடிவா தெரியல, நான் சொல்றேன் ஒரு தகவலை தெரிய சரியா தெரியாம சொல்லக்கூடாதானே. நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் இருந்தவர்கள். அதை விட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த முல்லைத்தீவு கடற்கரையில வரைக்குள்ள கப்பலை கண்டுட்டு அங்க இருந்த மீனவர்கள் உடனடியாகவே போலீசார், இராணுவத்தினர் மற்றும் நேவி மற்ற நீரியல் திணைக்களங்கள் மற்ற அரச காரியாலயங்களுக்கு அறிவிச்சு போட்டு தங்களால இயன்ற தங்களுடைய பணங்கள்ல இருந்தும் மற்ற பொது தொண்டு நிறுவனங்களுடைய ப பணங்கள்ல இருந்தும் உடனடியா என்ன செய்தவின்னு சொன்னா இவற்றை எங்கள் அரசாங்கத்தின் அனுமதியோட தங்களோட படகுகள்ல போயிட்டு அங்க இருந்தவர்களுக்கு, அதாவது வந்து அதுல ஒரு அன்னவரால் சொல்லியிருந்தவர் அந்த பேட்டி ஒன்றுல வந்து அதுக்குள்ள இருந்தவர்கள் வந்துட்டு எல்லாம் மயக்கம் முற்றிருந்தவர்களாம். அந்த மயக்கமுற்றிருந்த நிலையில தான் இவர்களுக்கு போய் தண்ணி போத்தல் சாப்பாடு எல்லாம் கொடுத்து தங்களுடைய மனிதாபிமான ஒரு செயற்பாட்டு இந்த முல்லைத்தீவு மக்கள் செய்திருக்கணும். இந்த நேரத்துல நானும் முல்லைத்தீவு மக்களுக்கு ஒரு நன்றி சொல்றேன். உண்மையா இப்படியான உதாரண முன்னுதாரணமான மனிதர்கள் நிறைய பேர் இருக்கணும் இலங்கையில. அதுவும் பாத்தீங்கன்னா இந்த முல்லைத்தீவுல தான் இப்படி ஏற்கனவே முல்லைத்தீவுல பல யுத்தங்கள் இடம்பெற்று பல இன்னல்களை சந்திச்ச மக்கள்லாம் நாங்க இருக்கணும். இருந்தாலும் இப்படி ஒரு போட் கரையொதுங்கணும்னு உடனே அரசு திணைங்களுக்கு அரசு அதிகாரிகளுக்கு அறிவிச்சு உடனே அங்கே இருந்தவர்கள் என்ன செய்யணும்னா போட்ல போய் நேவி மற்றது இந்த ஆர்மி இந்த நீரியல் திணைக்களத்தின் சப்போர்ட்டோட போயிட்டு அந்த போட்ல அந்த கப்பல்ல சின்ன கப்பல்ல படகுல வந்தாக்கள் என்ன மாதிரி எங்கிருந்து வரையணும்னு சொல்லி பார்த்துட்டு அவைக்கு ஒரு உதவி செய்திருக்கணும். அந்த டைம்ல அங்க மயக்கமுற்று இருந்த, அதாவது மயக்கத்துலதான் கூட பேர் இருந்தவ. என்னன்னு சொன்னா கிட்டத்தட்ட டிசம்பர் நாலாம் தேதி வலிக்கிட்டு இருக்கணும். பத்தொன்பது நா பத்தொன்பதாம் தேதி தான் இந்த முல்லைத்தீவு கடல்ல இவ வந்து கரையொதுங்கினவ. அங்க ஏற்கனவே சொல்லியிருந்தவ. இப்ப இப்படி கரையொதுங்கினாக்கள் என்ன செய்யணும்னா நேவி இந்த சப்போர்ட்டோட அஸ்ட்ராப், அதாவது ட்ரிங்கோல் இருக்க அஸ்ட்ராப் துறைமுகத்துக்கு கொண்டு போனவ. அங்க இருந்துதான் அவர்களை இறக்கி ஒரு ஸ்கூ ஸ்கூல்ல கொண்டு வச்சிருந்து அங்க ட்ரிங்கோண்டு அதாவது திருகோணமலை நீதவான் போய் அதுகளை பார்த்து அவர்களை பார்வையிட்டு அதுக்கப்புறம் எங்களை இலங்கை நாட்டின் குடியரவு குடியல்வு திணைக்களத்தின் அனுமதியோட ஒரு ஸ்கூல்ல தங்க வச்சிருந்தவ. அந்த இடத்துல அவர்களை விசாரிக்கக்குள்ள அதுக்கு முன்னுக்கு அவற்றை அவர்களுடைய அந்த குருதி மாதிரிகள், இப்ப வெளிநாட்டவர்கள் தானே, குருதி மாதிரிகள் எல்லாம் எடுத்து செக் பண்ணி பார்த்தவையா. செக் பண்ணி பார்த்துட்டு அவர்களை விசாரிச்சா கிட்டத்தட்ட நாலாம் தேதி அவர்கள் வந்து வலிக்கிட்டு இருக்கணும். அந்த நாலாம் தேதி வலிக்கிடைக்க தங்கள் அதாவது இந்த மியன்மார் நாட்டு காசு ஒரு ஒரு ஆள் எட்டு லட்சம் ரூபாய் காசு கொடுத்து இலங்கைக்கு வர்றதுக்காக மூன்று படகுகளை வாங்கி மூன்று படகுகளையும் வலிக்கிட்டு கொண்டு வந்திருக்கணும். மூன்று படகுகளையும் வந்து கொண்டு கேட்க இடை நடுவுல நடுக்கடல்ல வந்து ரெண்டு படகு பழுதா போயிட்டான். அந்த ரெண்டு படகுல இருந்தாக்களையும் இந்த ஒரு இப்ப அதாவது முல்லைத்தீவுல கரை ஒதுங்கின அந்த படகுல ஏத்தி அதுல இருந்து மூன்று படகுகளையும் வந்து அவ்வளவு அகதிகளும் தான் இலங்கையை வந்தடைஞ்சிருக்கணும். வர்ற இடத்துல ஒரு துயரமான ஒரு உண்மையிலேயே ஒரு மனசு அப்படி என்னன்னு சொல்ல கேட்கவே ஒரு கஷ்டமா இருந்துச்சு. என்ன நடந்ததுன்னா சாப்பாடு இல்லாம பட்டினியால ஒரு ரெண்டு குடும்பங்களை சேர்ந்த அஞ்சு பேரை தூக்கி செத்த உடனே, அதாவது சாப்பாடு இல்லாம செத்த உடனே நடுக்கடல் தூக்கி வீசிருக்கணும். எவ்வளவு ஒரு கொடுமையான விஷயம். அந்த அப்படி வீசப்பட்டவர்களுடைய ஒரு பெண் குழந்தை ஒன்று தங்களோட இருக்கிறதாகவும் இந்த இருபதாம் தேதி விசாரிச்ச முதல்கட்ட விசாரணையில தான் இந்த ரோஹிஞ்சா மக்கள் சொல்லியிருக்கணும், இப்படி நாங்கள் மியன்மார்ல கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமா ஐநா ஐநா சபைகளுடைய ஒரு மேற்பார்வைக்குள்ள தான் நாங்கள் இப்படி அகதிகள் அங்க இருந்த நாங்கள் அங்க இருந்து எங்களால வாழ இயலாது, அங்கത്തെ பிரச்சனைகளால நாங்கள் வெளிக்கிட்டு இலங்கைக்கு வரணும் தான் வெளிக்கிட்டு வந்து நாங்கள் வந்த இடத்துல இப்படி ரெண்டு மூன்று கப்பல், ஒரு ஆளுக்கு எட்டு லட்சம் கொடுத்து நாங்கள் மூன்று கப்பல்ல வந்த இடத்துல இப்படி அந்த நடுக்கடல்ல சாப்பாடு இல்லாம செத்தாக்களை தூக்கி எறிஞ்சிட்டேன்னு சொன்னா போட்ல வந்து ஆல்ரெடி ஆக்கள் கூட்டத்தானே. இப்படி எங்கட மக்களும் நிறைய நாடுகளுக்கு இடம்பெயர்ந்து போன நாட்டின் பிரச்சனைகளால. உதாரணமா உங்களுக்கு தெரியும், இங்க இருந்து ஆஸ்திரேலியாவுக்கு போனாக்கள் நிறைய பேர், அதுல ஆஸ்திரேலியாவுக்கு போய் சேர்ந்து அங்க நல்லா இருக்கிறாக்களும் இருக்கணும். அதே நேரம் தங்களுடைய உறவுகளை இழந்த நிற்கதியா நிற்கிற உறவுகளும் நிறைய பேர் இருக்கணும். எனக்கு தெரிஞ்ச என்னுடைய நண்பன் அண்ணா அவரால் போனவர், அவரும் வந்து என்ன செய்யறா ஒரு அவருடைய ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து போயிருக்கணும். அவரோட போனவர் இடையில போட் உடைஞ்சு இவர் இறங்கி நீந்தி வந்துட்டார், கரைக்கு போயிட்டார்.
அதுல ஒரு ரெண்டு பேர் போயிட்டோம். அதுல நிறைய பேர் நீந்த தெரியாத நீந்த இயலாத ஆட்கள் அப்படியே மாண்டு இறந்து போன வரலாறும் இருக்குது. இப்படி பல கஷ்டங்கள்ல பல இந்த நாடுன்னு இல்லை, எல்லா நாட்டிலையும் அப்படி கஷ்டங்கள் இருக்குதான். ஒரு நாட்டின் பொருளாதார நிலைமை, ஒரு நாட்டின் கஷ்டங்களால இப்படி வந்தவர்களை என்ன செய்யணும், எங்கட அரசாங்கம் எடுத்து இப்ப ஒரு ஸ்கூல்ல தங்க வச்சிருக்கு. அவர்களுடைய ரத்த மா குருதி மாதிரிகள் எல்லாம் எடுத்து செக் பண்ணியிருக்கணும். இனி வந்து அரசாங்கம் தான் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும். அவர்களை அவர்களுடைய நாட்டுக்கு திருப்பி அனுப்ப போறார்களா, இல்லாட்டி திருப்பவும் அந்த அவர்கள் ஐநாவுன்ற பாதுகாப்பு ஐநாண்ட மேற்பார்வைகள் இருந்தவர்கள் ஐநா அவர்களை பொறுப்படுத்தி ஏதாவது ஒரு நாட்டுக்கு கொண்டு செல்லுமான்றதை நாங்கள் இருந்து பொறுத்திருந்தான் பார்க்கணும். உண்மையில ஒரு துன்பமான சம்பவம். யோசிச்சு பாருங்க, பசியால ஒரு நாட்டில இருந்து ஒரு நாட்டுக்கு ஏற்கனவே தாங்கள் அங்க வாழ இயலாது இருக்கலாம்னு சொல்லி வெளிக்கிட்டு வர்ற இடத்துல வந்த இடத்துல இப்படி பசியால ஒரு தாய் தகப்பன் ஒரு பிள்ளைன்ற கண்ணுக்கு முன்னுக்கு மறைச்சிருக்குது, அதாவது மரணிச்சிருக்கணும். எப்படியான ஒரு கொடுமையான சம்பவத்தை அந்த பிள்ளை அனுபவிச்சு கொண்டு அப்படி இருந்து இன்னும் அந்த பிள்ளைக்கு ஒரு விடிவு இல்லை. இப்ப வந்து இப்ப இலங்கையில வந்திருக்கணும். அவை சொல்லியிருக்கணும், நாங்க இலங்கைக்கு தான் அங்கிருந்து வெளிக்கிட்டது. இலங்கைக்கு வெளிக்கிறதுக்காண்டி இந்த போட் அந்த படகை வந்த படகை மூண்டையும் வாங்குறதுக்கு ஒரு ஆள்கிட்ட இருந்து எட்டு லட்சம் ரூபாய் எடுத்தவையா. அந்த ரெண்டு போட்டும் வந்து நடுவுல பழுதா போயிட்டுன்னு சொல்லினோம். அந்த பழுதா போனதெல்லாம் ஒரு போட்டுல தான் கிட்டத்தட்ட நூற்றி முப்பது பேருக்கு மேற்பட்டாக்கள் வந்தவ. இதுக்கு பின்னால நான் உங்களுக்கு அந்த அவர்களுடைய படகுன்ற காட்சியும் இணைக்கிறேன், அதையும் பாருங்கோ.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த வந்த மூன்று படகுல தப்பிச்சு அந்த ரெண்டு பழுதாக போன படகை விட மூன்றாவதாக வந்த படகுல நூற்றி முப்பது பேருக்கு மேலே ஒரு சின்ன பிள்ளை ஒன்று எட்டி பார்க்குது பாருங்க. இந்த படகுல தான் வந்தவ. நான் நினைக்கிறேன் எங்களுடைய நேவி, ஓ இலங்கை நேவி வந்து அந்த கப்பலில் ஏறி தான் கப்பலை கொண்டு வந்து கொண்டிருக்கணும் அவர்களோட கதைச்சு கொண்டு பாருங்க. இந்த கப்பல் ஒன்றில் தான் அவ அங்கே இருந்து வந்திருக்கணும். இந்த குழந்தை பிள்ளையில பாருங்க இவ்வளோ பேர் இருந்து ஒரு போட்டில் நூற்றி முப்பதுக்கு மேற்பட்டாக்கள் வந்திருக்கணும். இப்போ என்னென்னா முல்லைத்தீவு கரைக்கு கொண்டு வரையில தானே, அப்போ இராணுவ நேவிட்ட ஒப்படைச்சு திருகோணமலையை கொண்டு போகிறதுக்கு முன்னுக்கு எங்களுடைய இந்த மீனவர்கள் போய் அவர்களுக்கு கொடுத்த தண்ணி அதுகள் கொடுத்த அப்புறம் தான் இந்த வீடியோ எடுத்தவ.
இதோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்றேன். ஸோ Ananth வியூக்கு நீங்கள் யாரும் புதுசாக வந்திருந்தா Ananth வியூக்கு ஒரு ஆதரவு தர்ற மூலமாக Ananth வியூவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்படியான வீடியோக்களை நாங்கள் உங்களுக்கு அடிக்கடி தந்து கொண்டிருப்போம். நன்றி மக்களே.